SiragadikkaAasai சீரியல்ல இன்னைக்கு நடந்த அந்த அதிரடி எபிசோடு இருக்கே, உண்மையிலே அனல் பறந்துச்சுன்னு தான் சொல்லணும். இத்தனை நாள் அந்த உருட்டுக்கட்ட ரோகிணி பண்ணின தகிடதத்தம் எல்லாம் வெளியே வந்தப்போ அந்த வீடே ஒரு போர்க்களம் மாதிரி ஆகிடுச்சு. ஆனா இன்னைக்கு கதையோட போக்கே மாறிடுச்சுங்க. முத்து, அண்ணாமலை மாமா, விஜயா அம்மான்னு எல்லாரும் ரோகிணிய கழுத்தை பிடிச்சு வெளியே அனுப்பினதுக்கு அப்புறம் இப்ப மொத்த குடும்பத்தோட கோபமும் நம்ம மீனா மேல திரும்பி இருக்கு. முத்து ரொம்பவே ஆவேசமா பேசுறாரு. மீனா, என் மேல உனக்கு கொஞ்சம் கூட மரியாதை இருந்திருந்தா இந்த விஷயத்த அன்னைக்கே என்கிட்ட சொல்லியிருக்கணும். எல்லாரும் உன்னை சப்போர்ட் பண்ணுவோம்னு நினைச்சியா? குடும்பத்துக்குள்ள எதுவும் மறைக்க கூடாதுன்னு நீதானே அட்வைஸ் பண்ணுவ, இப்ப நீயே இப்படி பண்ணிட்டியேன்னு முத்து கேட்கும்போது மீனாவால பதிலே சொல்ல முடியலங்க. அண்ணாமலை மாமாவும் ரொம்பவே உடைஞ்சு போயிட்டாரு. உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் மீனா, ஆனா என் நம்பிக்கையை நீ மொத்தமா உடைச்சிட்டியே. நீ 1000 காரணம் சொன்னாலும் இவ்வளவு பெரிய துரோகத்தை மறைச்சது தப்புதான்னு அவர் சொல்லும்போது நமக்கே கஷ்டமா இருக்கு. விஜயா அம்மாவுக்கு இதுதான் சான்ஸ். பாத்தீங்களா உங்க செல்ல மருமக பண்ணின வேலைய? அந்த மானங்கெட்டவ கூட இவளும் கூட்டு களவாணியா இருந்திருக்கா, இவளையும் வீட்டை விட்டு விரட்டுங்கன்னு கத்துறாங்க. மீனா கண்ணீரோட, அத்தை, நான் பல தடவை ரோகிணி கிட்ட உண்மைய சொல்ல சொல்லியிருக்கேன், அவளுக்கு கெடு கூட கொடுத்தேன், ஆனா அவ தான் ஏமாத்திட்டான்னு எவ்வளவோ கெஞ்சுறாங்க. ஆனா மனோஜ் உடைஞ்சு போய் நிக்கிறத பாக்கும்போது முத்துவுக்கு கோவம் தலைக்கு ஏறுது. என் பொண்டாட்டி ஒரு அப்பாவி, அவளுக்கு யாரையும் ஏமாத்த தெரியாதுன்னு நினைச்சேன், ஆனா இவ்வளவு பெரிய செருப்பால் அடிச்ச மாதிரி பண்ணிட்டாளேன்னு முத்து புலம்புறது மீனாவோட மனசை இன்னும் காயப்படுத்துது. இன்னொரு பக்கம் வீட்டை விட்டு துரத்தப்பட்ட ரோகிணி தான் ஃப்ரெண்டு மகேஸ்வரி வீட்டுக்கு போறாங்க. ஆனா அங்கேயும் அவங்களுக்கு அதிர்ச்சி தான். மகேஸ்வரியோட ஹஸ்பண்ட், இவ்வளவு பெரிய ஏமாற்றுக்காரிக்கு நம்ம வீட்ல இடம் கொடுக்க முடியாது, நாளைக்கு ஏதாவது போலீஸ் கேஸ்னா நம்மளும் மாட்டிப்போம்னு சொல்லி ரோகிணிய அங்கிருந்து கிளம்ப சொல்றாரு. ரோகிணிக்கு இப்போ நிக்க நிழல் கூட இல்லாம போயிடுச்சுங்க. ரவி மற்றும் ஸ்ருதி பேசுற சீன் இருக்கே, அதுதாங்க யதார்த்தம். எப்படி ஒருத்தங்களால தன் கடந்த காலத்தை இப்படி மறைச்சு ஒரு வாழ்க்கைய வாழ முடிஞ்சது? வெளியே தெரிஞ்சிருமேங்கிற பயம் இல்லாம போயிடுச்சேன்னு ரவி கேட்டும்போது அவங்க தினம் தினம் பயந்துட்டு தான் இருந்திருப்பாங்கன்னு ஸ்ருதி சொல்றது நிஜமான வார்த்தை. ரோகிணி இனிமே இந்த குடும்பத்துக்குள்ள வர முடியுமா? மனோஜ் அவங்கள மன்னிப்பாரா? முத்து மீனாவை ஏத்துக்குவாரா? இல்ல மீனாவுக்கும் இந்த வீட்ல இடமில்லாம போயிருமா? அடுத்தடுத்த எபிசோடுகள்ல தான் இதெல்லாம் தெரிய போகுது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, மீனா இந்த உண்மையை மறைச்சதுக்காக அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கொடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ரோகிணிக்கு இப்ப கிடைச்ச நிலைமை அவங்க செஞ்ச தப்புக்கு சரியான பாடம் தானா? உங்க கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி சூடான மற்றும் சுவாரஸ்யமான சீரியல் அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சு.